எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைய சுதந்திர நாள் வந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சி கொடுத்துருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பேர்த்துக்கு மகிழ்ச்சி கொடுத்துருக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் திருநாயே இருக்காது, எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போக சொல்லிட்டாங்கன்ட்டு ஒரு கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இதில் என்ன, அவங்களுக்கு வந்து இந்த ந இந்த திருநாயினால் மட்டும்தான் நமக்கு இறப்பு வருது அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. அப்போ தெருநாயெல்லாம் எடுத்துட்டா உங்கள் குழந்தைகளை நீங்கள் தைரியமாக ரோட்டில் நடு ரோட்டில் போவீங்களா? இல்லை பன்னெண்டு மணி ஃப்ரீயாகவே விட்டுறலாமா? எதுவுமே ஆகாதுங்களா? நம்ம வீட்டில் இருக்கிற உறவினரை நம்பியே நம்ம பெண் குழந்தையை விட முடியாதுங்க. பெண் குழந்தையன்னா ஆண் குழந்தையன்னு விட முடியாதுங்க. இல்லீகல் கான்டாக்ட் வச்சுக்கிட்டு அதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறதுனால தன்னுடைய பெத்த குழந்தைகளவே அம்மாவோ அப்பாவோ கொன்ற வழக்குகளும் இருக்குதுங்க. அப்போ எல்லா பெற்றோருமே தண்டிக்கப்படணுமா? ஒரு தாத்தா தன்னுடைய பேத்தியை பாலியல் வன்கொடுமை பண்ணிடுறாருங்க. அப்போ எல்லா தாத்தாவையுமே தண்டிக்கணுமா? அப்பா அப்படி பண்ணிடுறாரு, அதனாலேயே குழந்தைகள் பாதிக்கிறாங்க. அப்போ அவங்களையெல்லாம் நம்ம வந்து எப்படி தண்டித்தோம், என்ன விதமான தண்டனை அவங்களுக்கு கிடச்சிதுங்க, இதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சிடெண்ட் நடக்குது, ஸ்கூல் வேன் போகுது, அதில் ஆக்சிடெண்ட் ஆகுது. அப்போ நம்ம ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டோமா? இல்லை வண்டியிலே போக மாட்டோமா? இறப்பு அப்படிங்கிறது எல்லா விதத்துலேயுமே வர்றது. அதுக்கு வந்து காரணமாக இவங்கனால மட்டும்தான் இறப்பு வருது, இவங்க இல்லைன்னா இனிமேல் இறப்பே வராது அப்படிங்கிறது என்னன்னு எனக்கு தெரியல. வருத்தப்படுற வருத்தமாக இருக்கிற விஷயந்தான் அந்த குழந்தைகளை வந்து அந்த நாய் கடிக்கிறது. ஆனால் ரெண்டு பக்கமே நியாயத்தை பார்க்கணும். அதே நாய்களை துன்புறுத்துகிற கூட்டமும் இருக்குது. மனிதர்களுக்கு மட்டும்தானாங்க இந்த உலகம்? மனிதர் மட்டும்தான் வாழ பிறந்திருக்குமா? மனிதர் மட்டுமே இருந்தால் எதுவுமே இல்லைன்னா நம்ம மட்டும் எப்படி வாழ்வோம்? அது ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. நிறைய தோட்டங்களில் வந்து இப்போ வரைக்கும் அவங்க நிம்மதியாக தூங்குறாங்க அப்படின்னா அந்த நாய்கள் தான், அந்த வீட்டில் இருக்கிற அந்த நாய்கள் தான். நீங்கள் இந்த தெருவில் இருக்கிறது எல்லாமே அழ அழிச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறது ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நாய்கள் தேவை. அப்போ எங்கெங்கே போவீங்க? யானையெல்லாம் இப்படி தான் அழிஞ்சு போச்சாமா. இனி வருங்காலங்களில் யானையை நம்ம வந்து ஜூவில் தான் பார்க்குற மாதிரி வரும், இல்லைன்னா ஒரு சிலையாக தான் பார்க்குற ரேஞ்செல்லாம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட ஒரு விலை மதிக்க முடியாத அந்த தந்தத்தினால அதை பூரா அழிச்சு போட்டாங்க. மனிதன் வந்து தான் வாழ்கிறதுக்காக தனக்கு கீழே இருக்கிற எல்லாத்தையுமே அவன் என்னன்னு ஒரு கை பார்த்துட்றான், நம்ம மட்டும் வாழ்ந்தா போதுன்ட்டு.
இல்லை நம்ம மட்டும் எத்தனை வருஷங்க வாழ போகிறோம்? ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆரோக்கியமாக வாழ்கிறதே ஐம்பது வருஷம்தாங்க பார்க்க போனால். அடுத்த வரு வருங்கால அடுத்த இருக்கிற காலமெல்லாம் பார்த்திங்கன்னா நோயோட மருந்தோட தான் வாழ் வாழ்ந்துட்டுருக்கான். ஆயுசு இருக்குது அவனுக்கு, ஆனால் நிம்மதியான லைஃப் எத்தனை வருஷம் நம்ம வாழ்கிறோம்? ஒரு பத்து வருஷம் கூடி நம்ம வாழ மாட்டோம். அந்த பத்து வருஷம் வாழ்கிறதுக்காக இந்த இந்த நம்ம கூடயே ட்ராவல் பண்ணினது, நம்ம கூடனா கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகளை நம்ம கூட வாழ்ந்து வந்த ஒரு ஜீவனை வந்து இல்லாமல் பண்ணுறதுக்கு ஒரு அதிகாரம் வந்து பயன்படுது, சட்டம் பயன்படுதுன்னா அதே சட்டத்தை பயன்படுத்தி பாலியல் வன்கொடுமை பண்ணவங்களெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கலாம்ல, சட்டம் இருக்குது இல்லை. அது எத்தனை பேர்த்துக்கு நம்ம தண்டனை கொடுத்துருக்கோம்? அதை ஏன் யாருமே யோசிக்கலேன்னு தெரியல. அதே போல் சொல்யூஷன் இதுக்கு வந்து இது மட்டும் கிடையாது. இது வந்து ரெண்டு மூணு நாளில் பெருகலை, ஒரு பத்து நாளில் பெருகலை, ஒரு ரெண்டு மாதத்தில் பெருகலை, இது வந்து வருஷ கணக்கில் இது வந்து பெருகுனது. இதுக்கு வருஷம் வருஷம் வந்து நமக்கு பட்ஜெட்னு ஒதுக்குறப்ப இவங்களுக்கானது ஒதுக்குறாங்கள ஒரு நிதி, அந்த நிதி எங்கே போகுது? எதில் எதில் தான் கை வைக்கணுங்கிறதே கிடையாதுங்க. நிஜமாவே இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து எந்தெந்த பணத்தில் கை வைக்கணுங்கிறதே கிடையாது, எல்லா பணத்தையும் கை வைப்பாங்க. இதுக்கும் சட்டத்தில் தண்டிக்கிறதுக்கு இடம் இருக்குதுல்ல, அதை ஏங்க யாருமே பண்ணுறது கிடையாது? அதையும் கூட சுப்ரீம் கோர்ட்டு கையில் எடுக்கலாம் தானே. அதையெல்லாம் பண்ணாமல் இது என்ன, எதுக்காக இது டார்கெட் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. பிடிச்சி அடைக்கணும் அடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஷெல்டருக்கு இத்தனை பேர் தான் இருக்கணும் அப்படின்னா இத்தனை நாய்களுக்கு எத்தனை காப்பகம் வேணும், எத்தனை பேர் அதுக்குள்ளே வேலை செய்யணும், இதையெல்லாம் முதல்ல நீங்கள் ரெடி பண்ணணும். எட்டு வாரத்தில் இதெல்லாம் ரெடி பண்ண முடியுமா? நிறையா வெளிநாடுகளில் வந்து நாயே இருக்கிறதில்ல தெருவில். ஆனால் அவங்க வச்சுருக்கிற ஷெல்டரை நீங்கள் போய் விசிட் பண்ணுங்கள், அங்கே எப்படி இருக்குன்ட்டு அந்த தரத்தை நம்ம இங்கே கொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா தாராளமாக காப்பகம் கட்டலாம். நிம்மதி தான் எல்லாத்துக்குமே. ஏன்னா நாயை வெறுக்கிற உங்களுக்கே நாய் வந்து தெருவில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப விரும்புகிறவங்களும் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது நிம்மதியாக இருக்கட்டும் ஒரு இடத்துல அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். எதுக்கு பாவம் ஒரு மீன் கடையில், கறிக்கடையில், ஒரு ஹோட்டலில், ஒரு பேக்கரியில், எல்லா பக்கமும் நம்ம கொடுக்குற ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கட்டுக்காக அதை அத்தனை வாலாட்டிட்டு அத்தனை தூரம் அதெல்லாம் கெஞ்சுறதுங்க. அது அது யாருக்கும் புரியறதில்ல. எனக்கு பசிக்குது, எனக்கு கொஞ்சம் கொடுவே அப்படிங்கிற மாதிரி தான் அது அந்த அதெல்லாம் காமிக்கும். அதுக்கு தெரிஞ்சது அதுதான். அதுக்கு தான் வாய் இல்லையே, அப்போ என்ன பண்ணும்? தனக்கு இருக்கிற அந்த வாழை அழகாக ஆட்டும். அப்போவாவது இவன் மனசு இறங்காதா அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் குலையும். அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு ப ஒரு பிஸ்கட்டை வாங்கி போடுவீங்க. அப்பாடி இன்றைக்கி நமக்கு ஒரு வயிறு நிறைஞ்சிருச்சுன்ட்டு தான் போகும். அது வந்து அதுக்கு அஞ்சறிவு தான் நம்ம நினைக்கலாம். அதுக்கு கமிட்மெண்ட் இல்லைங்க, எதுவுமே இல்லாதது தான் அஞ்சறிவு உள்ள எல்லாருமே.
அது வந்து நம்மளை வாழ வைக்க முடியாது. அது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து நம்மளை வாழ வைக்கவே முடியாது. நம்மளுடைய கவலைகளை அது குறைக்கும் நிச்சயமாக. நீங்கள் வந்து ஒரு பெரிய கவலையில் இருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் எதிர்பாராமல் ஏதாவது ஒரு டெத்து ஆயிருச்சு, ஏதோ ஒன்று ஆயிருக்கு. அந்த மாதிரி சமயம் ஒரு நாய் எடுத்து வளர்த்தி பாருங்களேன், அப்படியே அந்த கவலையெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாதுங்க. அதெல்லாம் மாறும். ஆனால் அது நம்மளை வாழ வைக்க முடியாது. நம்ம வந்து அதை வாழ வைக்கலாங்க. நம்ம நினச்சோம், நம்ம மனுஷங்க நினச்சோம்னா அதை வாழ வைக்கலாம். இதுக்கான சொல்யூஷனை தேடலாம். எந்த இடத்துல ஜாஸ்தியாக இருக்குதோ அவங்களுக்காவது தரமான ஒரு காப்பகம் அதை வந்து அமைக்கலாம். அதெல்லாம் வந்து எட்டு வாரங்கள்லாம் அமைக்க முடியுமா அப்படின்னா சாத்தியம் இல்லை. அப்போன்னா அவசர அவசரமாக அமைக்கிறது எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். ஒரு மலைக்கு அது விழுந்துடலாம். சாப்பாடு கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் ஆள் இருக்குது, அரிசி எவ்வளோ வேணும், ஒரு நேரம் பெடிகிரியே நீங்கள் போட்டிங்கன்னா கூட எவ்வளோ வாங்கி போடணும். இந்த பணமெல்லாம் எங்கேருந்து இவங்களுக்கு கிடைக்கும்? ஏற்கனவே பட்ஜெட் ப்ராப்ளம் பட்ஜெட் ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் பார்க்குறக்கான பணம் எங்கே இருக்குது? நமக்கே வந்து ரோடு சரியில்லை இப்போ வரைக்குமே. ஒரு ஒரு ஏரியாக்குள்ளேயெல்லாம் பார்த்திங்கன்னா ரோடே கிடையாது. கரண்ட் இல்லாமல் எத்தனையோ இருக்காங்க. வீடு இல்லாத மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கே நம்ம இன்னுமே சரியான ஒரு வா வாழ்வாதாரத்தை தர முடியாதுங்கிறப்ப நாய்களுக்கான சரியான வாழ்வாதாரத்தை நம்ம தந்துட முடியுமா? இதெல்லாம் பெரிய கேள்விக்குறி தானுங்களே. அப்படி கொடுக்க முடிஞ்சதுன்னா எல்லாத்துக்குமே ஹாப்பி. கொடுக்க முடியாது. ஒரு தரமான கருத்தடை மையத்தை உருவாக்கி கருத்தடை பண்ணி ஒரு மூணு நாள் வச்சு பார்க்க முடியாத நம்மளால் இவங்களை ஆயுசு முழுக்க நான் சொல்லலை, நிச்சயமாக ஆயுசு முழுக்க பார்க்க முடியாது. ஒரு வருஷம் வச்சு பார்க்க முடியுமா? நீங்கள் இப்போ பிடிச்சிட்டு போகிற நாயெல்லாம் ஒரு வருஷம் ஆரோக்கியமாக பிடிக்கிற மாதிரியே இருக்கிறத நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியுமா? அதுக்கு வந்து நீங்கள் என்ஜிஓ செலவு பண்ணணும். நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு போகிறோம், நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதி கொடுத்து நீங்கள் இந்த காப்பகம் வச்சு அங்கே கொண்டு போய் வைங்க. ஒரே ஒரு வருஷம் எடுத்துகிட்டு போன எல்லா நாய்க்குமே கருத்தடை, ரேபிஸ் வேக்சின் போட்டு கருத்தடை பண்ணி அந்த கொண்டு போகிற நூறு நாய் வந்து நூறாவே இருக்கணும். ஏதோ ஒன்று ரெண்டு இறக்கலாம். ஒரு வருஷத்துக்கு அந்த நாயை இன்றைக்கி எடுக்கிறீங்கன்னா அடுத்த இந்த வரைக்குமே அந்த நாயை ஃபுல்லாக நீங்கள் காமிக்க முடியுமா? ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு அதை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை பர்மனெண்ட் பண்ணலாம். இது எப்போவுமே இப்படி தான் வைப்போம் அப்படின்னு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் நம்ம நாட்டில் அதெல்லாம் சாத்தியமாக பாருங்கள். நம்ம நாட்டுடைய தூண்கள் தான் மாணவர்கள். அந்த மாணவர்கள் படிக்கிற ஸ்கூலுக்கு போய் பார்த்துருக்கீங்களான்னு எத்தனை பேர் போய் பார்த்துருக்கீங்க? அங்கே பாத்ரூம் வசதி இருக்கா? தண்ணி வருமா? பெண் குழந்தைகள் படிக்கிறாங்க, அவங்க வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து பாத்ரூம் போக முடியுமா? விசாரித்து பார்த்துருக்கீங்களா?
இதுதாங்க நம்ம நாட்டுடைய நிலமை. நம்ம இன்னுமே மாறலை. இன்னும் சுதந்திரம் கிடச்சிருக்குது, அவ்வளோதான் வாழ்கிறோம். மற்றபடியெல்லாம் நல்லா இருக்கிறோமான்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன வேலை நீங்கள் வந்து போகிறீங்க, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போகிறீங்க, லஞ்சம் இல்லாத ஒரு வேலையை நம்ம முடிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம நல்லா வாழ்கிறோன்னு அர்த்தம், நம்ம நல்ல நாட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஜாதி சான்றிதழ் வாங்க முடியுமாங்க நீங்கள் பணம் கொடுக்காம? நான் பணம் கொடுத்து தான் வாங்கினேன், சரிங்களா? எத்தனை பேர் அப்படி வாங்கினீங்கன்னு தெரியல. ஐநூறுரூவா நான் கொடுத்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு ஜாதி சான்றிதழ் கிடச்சிதுங்க. இதுதான் நம்ம நாடு. குடிச்சிட்டு வண்டி ஓட்டுவாங்க. குடிக்கிறது என்ன, அவன் அவனாக வீட்டில் வந்து தயாரிக்கிறானா அந்த பிராந்தியை? கடை வச்சு ஓப்பன் பண்ணி இந்தாங்கன்னு நீங்கள் கொடுக்குறீங்க, அவங்க வாங்கி குடிக்கிறாங்க. தைரியம் இருந்தால் அந்த கடைகளை மூடுங்களேன். ஆன்லைன் சு விளையாட்டில் எத்தனையோ பேர் குடும்பத்தை இழந்திருக்காங்க, தன்னை இழந்திருக்காங்க. அந்த ஆன்லைன் சூதாட்டத்தை கம்ப்ளீட்டாக நிறுத்த முடியுமா? பாலியல் வன்கொடுமையை இல்லாமல் பண்ண முடியுமா? பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க, தண்டனை நிரூபிக்கப்பட்டால் ஒரே வாரத்தில் அவங்களுக்கான தண்டனை நிறைவேற்றப்படுமா? இதெல்லாம் நடக்குமா? சாத்தியமா? இது எல்லாமே எதுவுமே சாத்தியமாகாது. ஆனால் இது மட்டும் சாத்தியமாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வாயில்லாத ஜீவன்கள். இவங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல அடைக்கிறப்ப அவனுங்க போராட்டம் பண்ண மாட்டானுங்க. அப்படியே ஒன்றோடு ஒன்று கடிச்சிட்டு நோய் வந்து அப்படியே இறந்து போயிடுவானுங்க. நீங்கள் அது மரத்துக்கு உரமாக்குவீங்க. ஏன்னா இது பப்ளிக்காக நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறு நாயை வந்து நான் விஷம் வச்சு கொன்று நான் வந்து புதைச்சேன் அப்படின்னு ஒரு பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு ஒரு அரசியல்வாதி. இவரை நம்பி மக்களோட உயிர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. உயிர் வந்து எல்லாமே உயிர் தான். அப்போ அந்த உயிர் வழியே தெரியாத இவர் மனு மக்களுக்கு என்ன பண்ணுவாருங்க? யோசனை பண்ணி பார்த்தா ரொம்ப வலிக்குது இல்லைங்களா? அப்படிப்பட்ட நாட்டில் தான் நம்ம வாழ்கிறோம். பார்க்கலாம் இந்த சுதந்திர தினம் நமக்கு என்னத்தை வந்து கொடுக்குது, இவங்களுக்கான ஒரு சுதந்திரத்தை கொடுக்குதான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இறைவனை வேண்டுவோம், வெயிட் பண்ணி பார்ப்போங்க.